ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பிரணவ வாஸ்து நிபுணர் அஸ்ட்ராலஜர் சிவகு சத்யசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். ஆடி மாதம் நடந்துட்டு இருக்கு இல்லையா? இந்த ஆடி மாதத்துல தினம் தினம் அற்புதமான தகவல் சார் வந்து நமக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு ஒரு கேள்வி உங்க எல்லாருக்கும் பயனுள்ள கேள்வியா நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆடிப்பூரம். ஆடிப்பூரம் அப்படின்னாலே எல்லா கோவில்களிலும் ரொம்ப விசேஷமா இருக்கும். இந்த ஆடிப்பூரத்தன்று நாம என்ன மாதிரி வழிபாடு ஆலயங்களுக்கு போய் சென்று நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நற்பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நான் சார்கிட்ட கேட்க போறேன். என் கூட நீங்களும் இணைந்து இந்த கேள்விக்கான பதிலை தெரிஞ்சுக்கோங்க. வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், இன்றைய கேள்வி, நிறைய ஆடியை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த வகையில் ஆடிப்பூரம், அம்பாளுக்கு உகந்த நாளான ஆடிப்பூரத்தை பற்றி மக்களுக்காக சொல்லுங்களேன்.
கட்டாயமாமா. பொதுவா பெரிய பெரிய பணக்கார மனிதர்கள், செல்வத்தில் உயர்ந்த நிலையில் இருப்பவர்களுக்கு மனிதர்கள், அதிலும் குறிப்பாக வேதம் அதிகமாக படித்தவர்கள் மகாலட்சுமியை வழிபட உகந்த காலம்னு சொல்லும் பொழுது இந்த பூர நட்சத்திரத்தை குறிப்பிட்டு சொல்வார்கள். ஏன்னா பூர நட்சத்திரம் என்பது நிலவசியத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம். இந்த பூரத்தில் அவதரித்தவள் யார் அப்படின்னா ஆண்டாள் நாச்சியார். அந்த ஆண்டாள் நாச்சியார் வேற யாரும் கிடையாது, திருமகளுடைய மறு அம்சமாகத்தான் அவங்கள நாம பாவிக்கின்றோம். அவங்களுடைய பிறப்பு எப்படி தோன்றி இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். அதாவது பூமியிலிருந்து தோன்றியவள் தான் ஆண்டாள் நாச்சியார். அந்த வரலாறு நமக்கு தெரியும். அப்போ அது மனித பிறப்பாக, தெய்வ நிலை ஒரு மனித பிறப்பாக இந்த பூமியில் இருந்து பிறந்ததினால்தான் இவ்வளவு சாத்தியமான நிலைகள் ஏற்பட்டிருக்கிறது. அப்போ இந்த ஆண்டாள் நாச்சியாருடைய முக்தி எங்கு அமைந்திருக்கிறது அப்படின்னா ஸ்ரீரங்கத்தில் தான். இப்ப ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய அரங்கனோடு தான் அவங்க இறுதி நிலையில என்ன ஆகுனாங்கன்னா ஐக்கியத்தை பெற்றார்கள். ஸ்ரீரங்கம் என்பது உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய சுக்கிரனுக்கு உரிய பரிகார கஷேத்திரம். அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த ஆடி மாதம் பூர நட்சத்திரம் என்பது இந்த உலகத்தில் ஒரு பெண் பிறந்த தன்மையினுடைய முழுமை அடைந்த நாளாகவே கருதப்படுகிறது. அதனால்தான் ஒரு பெண்ணுக்கு இலக்கணமாக விளங்குவது எது அப்படின்னா அவள் தாய்மை அடைதல். அந்த தாய்மை அடைதலுடைய நிகழ்வை இந்த ஆடிப்பூரத்துல நிறையவே செய்வாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு பெண்கள் வாழ்க்கையில் வளமடைய, ஒரு குடும்பத்தில் தலைமைத்துவ பொறுப்பை பெருக்க, அதே போல பாத்தீங்கன்னா ஆண்டாள் நாச்சியாரை போன்று வைராகியமாக எல்லாத்தையுமே சாதிக்கக்கூடிய திறனை பெற பெண்கள் கட்டாயமாக கடைபிடிக்கக்கூடிய விரதமாக இந்த ஆடிப்பூர விரதம் இருக்கிறது. எப்படி வரலட்சுமி நோன்புக்கு ஒரு பெண்கள் அதிக முக்கியத்துவத்தை கொடுக்கிறார்களோ அது போல இந்த ஆடிப்பூரத்தில் குறிப்பாக மகாலட்சுமி தாயாரை வழிபட மிக சிறப்பு. அதே போல சிவாலயத்தில் இருக்கக்கூடிய, இப்போ ஒரு சில சிவாலயங்கள் வந்து திருமண தடைக்குன்னே ஒரு நிவர்த்தி ஸ்தலமாக இருக்கும்.
ஆமா. ம்.
அந்த ஆலயத்துல வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் ரொம்ப பிரகாசமா இருப்பாங்க.
ம்.
எந்த ஆலயம் எல்லாம் வந்து திருமண தடையை நீக்கக்கூடிய இடமா இருக்குதோ அங்க வந்து அம்பாள் வந்து எப்படின்னா ரொம்ப அலங்காரமா இருப்பாங்க.
ம்.
ஏன்னா எந்த ஆலயத்தில் அம்பாள் வந்து ரொம்ப அலங்கார தோரணையில் அதிக நகை போட்டு இருக்கிறாங்களோ அந்த ஆலயத்துக்கு போனா நமக்கு உடனடியாகவே என்ன ஆயிடும்னா திருமணம் நடந்துரும், குடும்ப பிரச்சனை தீரும், மனைவியினுடைய ஆலோசனை தன்மை அதிகமாகும்.
திருமணத்தடை. ஓகே. ம்.
இப்போ உதாரணமா சொல்லணும்னா நம்மளுடைய மதுரை மீனாட்சி, மீனாட்சினாலே வைரத்தை பத்தி மட்டும்தான் நம்ம பேசுவோம், அழகை பத்தி மட்டும்தான் பேசுவோம்.
ம்.
அப்ப என்னன்னா இந்த ஆடிப்பூர திருநாளில் அனைத்து பெண்களும், அதாவது இல்லறத்தில் இருப்பவர்களாக இருக்கட்டும், கைம்பெண்களாக இருப்பவர்களாக இருக்கட்டும், பெண்கள்னா ஒண்ணுதான்.
ம்.
ஏன் இந்த இடத்துல கைம்பெண்கள்னு குறிப்பிடுறேன்னா அவங்க உடனே கேட்பாங்க, இப்ப மகாலட்சுமி பத்தி சொல்றீங்க, நாங்க உள்ள வரலாமான்னு.
ஆமா, நிச்சயமா கேள்வி வரும். ஆமா.
பெண்கள்னாலே மகாலட்சுமி தான், அதுல எந்த பாகுபாடும் கிடையாது.
சந்தேகம் இல்லை.
அப்ப என்னன்னா இந்த நாளில் அனைத்து பெண்களுமே தன்னை மங்களகரமாக வைத்துக் கொள்வது அவசியமான ஒன்று. இந்த ஆடிப்பூர திருநாள்ல என்ன ஃபர்ஸ்ட் பண்ணணும்னா குங்குமப்பூ விரதம்னு இதற்கு பெயர்மா. குங்குமப்பூ விரதம் அப்படின்றது குங்குமப்பூனாலே ஒரு மனிதனுடைய மனதை ஒழுங்குபடுத்தி குருவினுடைய அனைத்து விதமான கிரகதோஷத்தை நீக்கக்கூடிய ஒரு பரிகார பொருள்.
ம்.
இந்த குங்குமப்பூ தீர்த்தத்தை மட்டும் நாம குடிச்சிட்டு பால் பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கையில் தோஷமற்று இருக்கக்கூடிய பொருள் இருக்கு இல்லையா, அதை மட்டும் பெண்கள் உண்டு.
ம்.
மாலை நேரத்தில் விஷ்ணுவினுடைய ஆலயத்துல துளசி தீர்த்தம் சாப்பிட்டு இந்த விரதத்தை பூர்த்தி செய்வது நன்று.
ஓகே.
நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
விஷ்ணு ஆலயம் வந்து விரதத்தை பூர்த்தி செய்வது, விரதத்தை பூர்த்தி செய்யக்கூடிய அடையாளம் தான் துளசி தீர்த்தம் சாப்பிட்றது.
ஆமா, ஆமா.
இப்போ ஆடிப்பூரம் அன்னைக்கு எல்லா கோவில்களிலுமே அம்பாள்களுக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்படும். இப்ப சிவாலயத்திலும் அம்பாளுக்கு வளையல் சாற்றப்படும்.
ம். ஆமா.
விஷ்ணு பெருமானுடைய ஆலயத்திலும் மகாலட்சுமிக்கு மிகப்பெரிய வசியம் என்பது இருக்கும்.
ம்.
ஆனா பூரம் என்பது ஆண்டாள் அவதரித்ததினுடைய அடிப்படையாக இருப்பதினால் ஆடிப்பூரத்தில் நாம் மகாலட்சுமியை வழிபட்டு பேறு பெறுவது மிக சிறப்பு. ஆக என்னன்னா இந்த குங்குமப்பூ தீர்த்தம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 2 இதழ் குங்குமப்பூ போட்டு ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் தண்ணி பச்சை தண்ணியிலே குங்குமப்பூ போட்டு குடிக்கணும்.
அதாவது நம்ம பச்சை தண்ணியிலேயே குங்குமப்பூ போட்டு அருந்திக்கலாம். ம்.
இது மாதிரி குடிக்கின்ற பொழுது என்ன ஆகும்னா அன்னைக்கு ரொம்ப நம்ம நிதானமா இருப்போம். நம்ம உடல் முழுவதும் குருவினுடைய கதிர்வீச்சிலேயே இருக்கும். அந்த நாள் முழுக்க நம் குடும்பத்திற்காக என்ன வேண்டுகிறோமோ அதுல வந்து சிந்தனை சிதறாமல் இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் விரதம் இருந்தேன், எனக்கு அந்த பிரச்சனை வந்தது, அன்னைக்கு என்னால சரியா கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, குழந்தைகளால தொல்லை, வாரிசுகளால தொல்லை, சுற்றி இருப்பவர்களால எனக்கு தொல்லைகள், என்னால கடவுளை கூட வழிபட முடியல.
ம்.
இதெல்லாம் கர்மாவின் வெளிப்பாடு தான்.
ம்.
அந்த கர்மா நம்மளை அண்டாம இருக்கணும்னா அந்த குங்குமப்பூ தீர்த்தம் அதற்கு உதவி செய்யும். அந்த சூழலை நமக்கு அது அமைத்து கொடுக்கும்.
ம்.
ஸோ கிட்டத்தட்ட காலையிலிருந்து மாலை ஒரு 4 மணி வரையும் பழம், பால் இது போன்ற திடமற்ற வேக வைக்காத உணவுகளை நீங்க எடுத்துக்கிட்டு மாலை நேரத்துல நம்ம போயிட்டு என்ன பண்ணணும்னா, விஷ்ணு பரமாத்மாவினுடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய அம்பிகை சன்னதியில் அமர்ந்து மகாலட்சுமியினுடைய எத்தனையோ போற்றிகள் இருக்கும், அதுல ஏதாவது ஒன்று மனதார படித்து விட்டு அம்பாளுக்கு வந்து சுக்கிர காரகத்துவங்களான மஞ்சள், குங்குமம், ஒரு சீர் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குல்லையே, அது அம்பாளுக்கே நம்ம கொடுக்கணும்.
மாலை வரை. ம். திரவ ஆகாரங்களா? ம். ம். ம்.
மஞ்சள், குங்குமம் இது போன்ற பொருள், அதுக்கப்புறம் தாமரைப்பூ, வாசனை மலர்கள், இதெல்லாம் அம்பாளுக்கு தானம் கொடுத்துட்டு அந்த மஞ்சள், குங்குமம், மாங்கல்ய சரடெல்லாம் இருக்கு தெரியுமா, இதெல்லாம் கோவில யாராவது வரக்கூடிய பெண்களுக்கு அம்பாளுக்கு கொடுத்துட்டு அதை பெண்களுக்கு நம்ம கொடுக்கும் பொழுது அவர்களிடம் இருந்து, அதிலும் குறிப்பா முதிர்ந்த சுமங்கலிகளிடமிருந்து ஆசீர்வாதங்கள் பெறும் பொழுது மிக சிறப்பான நமக்கு அந்த விரத பூர்த்தி என்பது கிடைக்குமா.
ஆமா. சுமங்கலி பெண்களுக்கு.
சரிங்களா? அதை பண்ணி முடிச்சுட்டு நம்ம பொதுவாக விஷ்ணு ஆலயத்துல முதல்ல தாயாரை வணங்கியதற்கு பிறகுதான் சுவாமியை வந்து தரிசிக்கணும். ஸோ தாயாரை போய் வணங்கிட்டு இந்த பக்கம் வரும்பொழுது சுவாமி இருப்பார். சுவாமி கிட்டையும் அம்பாலை இதெல்லாம் நிறைவேற்ற சொல்லுங்கன்னு வேண்டிட்டு இறுதியாக அந்த துளசி தீர்த்தத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு விரதத்தை நம்ம என்ன பண்ணிக்கலாம், பூர்த்தி பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா மகாலட்சுமி தாயாருக்காக என்னென்னலாம் தயார்படுத்தி வைத்திருக்கிறோமோ அதெல்லாம் ஒரு முறை வச்சுட்டு நம்மளே என்ன பண்ணிடலாம், சாப்பிட்றலாம்.
முடிச்சுக்கலாம். சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம்.
சரிங்களா? விரதத்தை பூர்த்தி செய்யக்கூடிய காலம் என்பது வந்து பாத்தீங்கன்னா இரவு 7 மணி, 4 மணி இந்த மாதிரியான டைம்ல நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா விரதத்தை பூர்த்தி செய்துக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா இந்த வருடம் ஆடிப்பூரம் என்பது புதன்கிழமையோடு வருகிறது. பூர நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம் புதன்கிழமை. அப்போ புதன் சுக்கிரன் சேர்க்கை என்பது மிகப்பெரிய வசீகரம். இப்போ இதற்கு எப்படி நம்ம ஆடை அணியணும் அப்படின்னா, புதன்னா பச்சை, சுக்கிரன்னா வந்து பாத்தீங்கன்னா கடலூதா சுக்கிரன் தான், மயில் ஊதா சுக்கிரன் தான், அதே போல ரோஜா நிறம் என்பது சுக்கிரன் தான். இப்போ நீங்க எடுக்கக்கூடிய புடவை இருக்கு இல்லையா, அன்னைக்கு விரதத்தின் போது உங்க உடல்ல பச்சையும் அதே போல வந்து ரோஜா நிறம், பன்னீர் ரோஜா நிறம் இருக்கு இல்லையா, இந்த காம்பினேஷன்ல சாரி கட்டி பெண்கள் விரதம் இருந்தால் மிக சிறப்பு.
ம். ஆமா, ஆமா. அந்த ரோஸ்.
அன்னைக்கு அது போன்ற சாரி கிடைச்சாலும் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
இது வந்து கண்டிப்பா உங்களுடைய வருமானத்தை வந்து அதிகப்படுத்தும். ஸோ கண்டிப்பா இந்த விரத காலத்தில் அந்த புதன் சுக்கிரன் காம்பினேஷன்லேயே அந்த பெண் இருக்கும் பொழுது விரதம் என்ற குரு காரகத்தை அவங்க எடுக்கும் பொழுது கட்டாயமா அவங்க வெற்றி பெறுவாங்க. அவங்க எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும்.
ம்.
கணவர் குடிக்கிறாருன்னு இருக்கலாம், ஏதாவது என் கணவர் தப்பு பண்ற, ஏன்னா ஒரு பெண்ணாக நான் இந்த ஜென்மத்துல பிறவி எடுத்து என் வாழ்வு ஒரு பூர்த்தி இல்லை.
ம். அவங்க என்ன மனதார வேண்டுதல் வைக்கிறாங்களோ.
ஏன்னா ஒரு பெண்ணாக அவ எதில் மகிழ்கிறாள் என்றால் அவ குடும்பத்தில் தான், கணவனுடைய அன்பில் தான், பிள்ளைகளுடைய வளர்ச்சியில் தான்.
கண்டிப்பா.
அப்ப இதுல எனக்கு எல்லாத்துலயுமே பிரச்சனை இருக்குன்னா அதை தீர்த்து வைக்கிற நாள் தான் ஆடிப்பூரம். அப்போ ஒரு பெண்ணுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய நாளாக இருப்பதினாலும் இந்த முறை புதன்கிழமையில் அது சேர்ந்து வருவதினாலும் இந்த ஆடிப்பூரத்தை நாம் விசேஷ பூரமாகவே பெண்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஒரு நாள் முழுவதும் குங்குமப்பூ தீர்த்தத்தோடு நாம விரதம் இருக்கும் பொழுதும் அந்த வேக வைக்காத உணவுகளை சாப்பிடும் பொழுதும் இயற்கையில் இருக்கக்கூடிய காந்த சக்திகளை அந்த உடல் உட்கொள்கிறது. விரத காலத்துல ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா, அன்னைக்கு வந்து நம்ம வந்து பஞ்சபூதத்தை தான் உணவாவே எடுத்துப்போம்.
எடுத்துக்கணும்.
அப்போ இந்த காற்றில், இந்த மண்ணில், அதே போல இந்த ஆகாயத்தில் அத்தனையிலும் என்ன இருக்கும்னா கிரகங்களுடைய கதிர்வீச்சு தான் பதிந்திருக்கும். அப்போ பூர நட்சத்திரத்தினுடைய முழு அம்சம் என்ன ஆகும்னா நம்ம உடம்புல கிரகிக்கும். அதனுடைய பலனாக நாம் என்ன நினைத்திருக்கிறோமோ அது நடந்தே தீரும். ஆகையினால உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய விஷ்ணு ஆலயத்தில் இதை நீங்க சரியா தேர்ந்தெடுத்து பண்ணும் பொழுதும், வீட்டில் மகாலட்சுமியை விரதத்தினுடைய பூர்த்தியில் உணவு வைத்து சாப்பிடும் பொழுதும் கட்டாயமா நல்ல பலன் இருந்தே தீரும். அன்னைக்கு பெண்கள் அலங்காரமாக இருக்கணும். நான் சொன்ன நிறத்துல புடவை கட்டணும். கட்டி பாருங்க, மாற்றம் கிடைக்குதா இல்லையான்னு நீங்களே சொல்லுவீங்க.
நிச்சயமா சார், ரொம்ப அருமையான தகவலாக கொடுத்தீங்க. ஆடி பூரத்துக்கு என்னன்னா யூஸ்வலாக நம்ம வளையல் கொண்டு போய் அம்பாளுக்கு சாத்துறது இதுதான் அதிகமாக நம்ம செய்வோம் இல்லையா?
ஆமா, அதுவும் தானே ஒரு பெண்ணுடைய ஒரு பெண்ணுடைய சடங்குல பூ பெய்கிறது ஒரு மிக முக்கியமான சடங்கு. அதுதான் பெண்ணானா அப்படின்றதுக்கே ஒரு தாய்மை அடையாளமே பெண்ணுக்கு தான் இருக்கு.
ஒரு அடையாளம். ஆமாம்.
அது ஒரு பிரதானம். அதுக்கப்புறம் வந்து கர்ப்ப சடங்கு என்று சொல்லக்கூடிய அந்த சீமந்தம் தான்.
வளைகாப்பு.
ஸோ அது ரெண்டும் தானே ஒரு பெண்ணை வந்து ஒரு முழுமை அடைதல் நிகழ்வையே கொடுக்குது.
ஆமாம் ஆமாம். முழுமையடையறதுக்கு.
இது ரெண்டுமே இல்லைன்னா அவள் முழுமை அடையாத பெண்ணாகவே தானே இருக்கிறாங்க.
உண்மை உண்மை.
அப்போ அதற்குரிய தாத்பரியத்தை தான் அது செய்யுது. ஆனா இது பிரதானம். ஆனா இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகளால ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை முழுமை அடையாமல் இருக்கிறது. அது கணவராக இருக்கலாம், வாரிசுகளால இருக்கலாம், வீட்டால இருக்கலாம், சுற்றம் அக்கம் பக்கத்தினராக இருக்கலாம்.
நிச்சயமா நிச்சயமா.
ஏதோ ஒரு வழியில் அந்த பெண் அதிக துன்பத்தை அனுபவிப்பாள். அதற்கு ஒரு சிறந்த மருந்து ஆடிப்பூரம்.
கண்டிப்பா ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு நல்ல தகவலா இருந்தது. அருமையான தகவல் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
சார் சொன்ன தகவல் வந்து உங்க எல்லாருக்கும் நிச்சயமாக பயனுள்ள தகவலா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு விதத்திலும் ஒரு ஒரு அற்புதமான விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த எல்லா விஷயமும் உங்களுக்கு உடனுக்குடனே தேடி வரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த சேனல் ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் தினம் தினம் நான் கொடுக்கக்கூடிய அற்புத தகவல் உங்களுக்கு வந்து உடனுக்குடன் சேரும். நன்றி, வணக்கம்.